உங்கள் பகுதி ஆன்மீக செய்திகளுக்கு டெம்பிள் நியூஸ்.
பிரசித்தி பெற்ற நாடார் பிரஸ், கும்பகோணம்.
ஜெய் பர்னிச்சர் அண்ட் பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம்.
கும்பகோணம் மாநகராட்சி கும்பகோணம் அரசு மருத்துவமனை பின்பகுதியில் உள்ள காவேரி நதிக்கரையில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ வேம்புலி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ அழகு நாச்சியார் காளியம்மன் திருக்கோவிலில் திருநடன திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பானாதுறை பகுதியில் அருள்பாலிக்கும் காளியம்மன் கோவில் பகுதிக்கு வந்த காளியம்மனின் திருநடனம் கோலாகலமாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். நாதஸ்வர இன்னிசை முழங்க திருநடன காட்சிகள் உங்களுக்காக.